அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. தீபாவளி பரிசு மற்றும் பொங்கல் பரிசு பல்வேறு புதிய மாற்றங்கள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு மகிழ்ச்சி தர செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு மற்றும் தீபாவளி பரிசு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 5000 ரொக்கமாகும் தீபாவளி பரிசு. தமிழக அரசின் மெகா திட்டம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தற்போது காத்திருக்கிறது. பொங்கல் மற்றும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொக்கமாக ரூபாய் 5000 வழங்கும் திட்டத்தில் தமிழக அரசு பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பொங்கலுக்கும் சேர்த்து கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி பண்டிகை நெருங்கிவிட்ட நிலையில் லட்சக்கணக்கான மக்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு பெரிய பெரிய பரிசை தமிழ்நாடு அரசு வழங்கும் என எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். தீபாவளி மற்றும் பொங்கலுக்கு முன்னதாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 5000 ரொக்கமாக போனஸ் வழங்க அரசு தயாராகி உள்ளதாக தற்போது வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தனர். இந்த திட்டம் மக்களுக்கு நிதி நிவாரணம் வழங்குவதையும் பண்டிகைகளை மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். எனவே இந்த அறிவிப்புக்காக ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவரும் காத்திருக்கின்றனர். விரைவில் இதற்கான அறிவிப்பை தமிழக அரசு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். மாநில அரசின் நிதித்துறை இந்த திட்டத்தில் விரைவாக செயல்பட்டு வருவதாக வட்டாரங்கள் அறிவிக்கப்பட்டு வந்தனர். இந்த திட்டத்திற்கு சுமார் 10,000 கோடி தேவைப்படும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தீபாவளிக்கு முன் இந்த திட்டத்தை தொடங்கி வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக பயனாளிகள் அனைவரும் காத்திருக்கின்றனர். முன்னதாக தனது சுதந்திர தின உரையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திர தின விழாவின் போது மக்களுக்கு மிகப்பெரிய பரிசு தீபாவளி அன்று காத்திருக்கிறது என்று ஏற்கனவே கூறியுள்ளனர். அத்தியாவசிய பொருட்கள் மீதான GST வரி குறைக்கப்படும் எனவும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அதற்கான விலையும் தற்போது குறைக்கப்பட்டு உள்ளனர். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்காக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சிறப்பு தொகுப்பு வழங்க தமிழக அரசு திட்டமிட்டு வரும். இந்த ஆண்டில் பொங்கல் பரிசு தொகுப்பின் மூலமாக ஒவ்வொரு அட்டைதாரர்களுக்கும் அரிசி, வெல்லம், கரும்பு, ஏலக்காய், முந்திரி, வேஷ்டி சேலை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் விநியோகம் செய்ய மாநில அரசு திட்டமிட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இருப்பினும் கடந்த சில ஆண்டுகளாக வழங்கப்பட்ட பண உதவி நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்தனர். குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த ஆண்டு பொங்கல் பரிசு மற்றும் தீபாவளி பரிசாக ரூபாய் 5000 வழங்க திட்டமிட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படவில்லை என்றாலும் தீபாவளியுடன் இணைந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விரைவில் இந்த அறிவிப்பை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பண உதவி மற்றும் சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு ரேஷன் அட்டைதாரர்கள், குறிப்பாக அரிசி அட்டைதாரர்கள் மற்றும் சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு கண்டிப்பாக வழங்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட ரேஷன் அட்டைக்கு மட்டும் வழங்கப்படுவது சிக்கலாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் தீபாவளி பண்டிகைக்கு முன் தமிழ்நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.